ரெண்டாம் இடத்துலேருந்து தான் அவர் வக்கரமாகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று பன்னிரெண்டுக்குரியவர். நிறைய நாங்கள் வந்து சிக்கல்களை கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கூட எதுவுமே ஒரு ஃபேவராகவே இல்லைம்மா. கெரியர், தொழில், ஒரு வாழ்க்கையில், ஒரு பொருளாதாரத்தில், டே டு டே லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்தித்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு குழப்பம், பயம், அச்சம் எல்லாமே கலந்து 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 வரும். நல்லது நடக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நல்லா இருப்போம், ஒரு நாள் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். சரி இன்னைக்கு நல்லா இருக்கு, இனிமேல் அப்படியே போயிடலாம் உத்வேகமாக. ஏன்னா ஜென்ம சனியில் இருந்ததை விட இப்போ எவ்வளோ தேவையில்லை செய்கிறோம், ஆனாலும் முழுமையாக செயல்பட முடியலை, அப்படியே போட்டு அமுக்குது. ஒரு நேரம் இருக்கிறது நல்லா இருக்கிறோம், திட்டம்லாம் போடுறோம், இதை பண்ணிடணும், இப்படி செஞ்சிடணும், அப்படி போயிடணும், இது இது இப்படி இப்படின்லாம் தெரியுது, எல்லாமே ஃபோக்கஸாக தெரியுது. ஆனாலும் அதில் வந்து ஒரு உத்வேகமாக போட முடியல. ஏன்னா சிந்தனையோடு ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு அதற்கேற்ற போல் நீங்கள் பயணிப்பது, இதையெல்லாமே இந்த காலகட்டம் கொடுத்துரும். அப்போ இந்த வக்ர சனி உங்களுக்கு இரண்டிலிருந்து உங்களுடைய சிந்தனை, செயல், ஹெல்த்து, வெல்த்து, உங்கள் கமிட்மெண்ட்டு, உங்கள் தாட் ப்ராசஸ்ஸு இதையெல்லாம் சீராக்கி சிறப்பாக செயல்பட வைத்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதற்கு ஒரு அடித்தளத்தை போட உணர்வுபூர்வமாக ஈடுபட்டீங்கன்னா அதோட அறிவுபூர்வமும் கலக்கும் பொழுது சிறப்பாக சிந்திச்சா ரெண்டும் ஒரே ட்ராக்ல பயணிக்கும் போது சாதனையாளராக வெற்றியாளராக களமிறங்கும் கும்பம்.
போகுது.
கும்பம் இனியெல்லாம் இன்பமயமே. அந்த இன்பமயத்துக்கு இந்த நாலரை மாதம் ஒன் தேர்ட்டி செவன் அதிலே பாருங்க, கேது நைசர்கிய பலத்திலே உயர்ந்தவர். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு.
நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு, அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரமாகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம். எப்படிமா இருக்க போகுது எங்களுக்கு? இப்போ சனி வந்து வக்ரமாக்குறாரு, திருப்பி ராசிக்கு வந்து ஜென்மசனி ஆரம்பிச்சிருமா அப்படி ஒரு பதட்டம், ஒரு ஐயம், ஒரு அச்சம் அதெல்லாம் இல்லை. ரெண்டாம் இடத்துலேருந்து தான் அவர் வக்ரமாகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று பன்னிரெண்டுக்குரியவர். நிறைய நாங்கள் வந்து சிக்கல்களை கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கூட எதுவுமே ஒரு ஃபேவராகவே இல்லைம்மா. கெரியர், தொழில், ஒரு வாழ்க்கையில், ஒரு பொருளாதாரத்தில், டே டு டே லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்தித்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ராசி என்பது உங்களுடைய ம அறிவு, உங்கள் மூளை, உங்கள் சிந்தம், உங்கள் எண்ணோட்டம், உங்களுடைய எமோஷ்னலு, நீங்கள் செயல்படுறது, நீங்கள் வெளிப்படுத்துவது, நீங்கள் வந்து எப்படிலாம் வந்து பயணிக்க போகிறீங்க, உங்களை நீங்கள் வந்து செயல்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். நிறைய வந்து கும்பம் எப்போவுமே ஒரு நீண்ட தூரம் ப பயணித்து தான் வந்து பொருளாதார வருவாயே ஈட்ட முடியும். இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து நான் வெளியே சொல்ல முடியல, நடந்த பிறகு சொல்லலான் இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் போடுறேன். ஒரு தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு குடும்ப உறவுகளையாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணத்துக்காக இருந்தாலும், இல்லை நான் வந்து ஒரு குழந்தை பேர், ஒரு சொத்து வாங்க விற்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து சாதித்து காட்டிய பிறகு தான் நான் வந்து வெளில சொல்லணும் அப்படின்ற அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அதற்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பாக களமிறங்கி உங்களுடைய புத்தி கூர்மையோடு, அறிவோடு, உங்கள் இன்பில்ட் நாலேஜோடு, உங்கள் டேலண்ட்டோடு, உங்கள் ஸ்கில்லோடு, நல்லா வந்து உங்களுடைய ஒரு ஃபோர்ஸோடு, ஒரு ஃபோக்கஸோடு, ஒரு கான்சன்ட்ரேட்டோடு உங்களுடைய சிந்தனை, செயல், உங்களுடைய உத்வேகம் இதெல்லாம் ஒன்று குவித்து நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை கண்டு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு எல்லார்கிட்டேயும் வந்து சொல்லக்கூடிய, மனம் விட்டு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நேரம். அதுக்கெல்லாம் வந்து அந்த வெற்றி ஈஸியாக கிடச்சிடாது. நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, குழப்பம், நல்லா ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு அமைதியாக இல்லாமல் ஒரு ஒரு கஷ்டமான சூழலில் அந்த அமைதியாகவும் நம்மளை இல்லாமல் நாத்தையும் பகலும் தூங்காமல் நம்ம பண்ணுறோமே இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்ற ஒரு குழப்பம், பயம், அச்சம் எல்லாமே கலந்து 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 வரும். நல்லது நடக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நல்லா இருப்போம், ஒரு நாள் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். சரி இன்னைக்கு நல்லா இருக்கு, இனிமேல் அப்படியே போயிடலாம் உத்வேகமாக. ஏன்னா ஜென்ம சனியில் இருந்ததை விட இப்போ எவ்வளோ தேவையில்லை செய்கிறோம், ஆனாலும் முழுமையாக செயல்பட முடியலை, அப்படியே போட்டு அமுக்குது. ஒரு நேரம் இருக்கிறது நல்லா இருக்கிறோம், திட்டம்லாம் போடுறோம், இதை பண்ணிடணும், இப்படி செஞ்சிடணும், அப்படி போயிடணும், இது இது இப்படி இப்படின்லாம் தெரியுது, எல்லாமே ஃபோக்கஸாக தெரியுது. ஆனாலும் அதில் வந்து ஒரு உத்வேகமாக போட முடியல. ஏன்னா அந்த ஐம்புலன்கள்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல சனி இருந்து தடை கொண்டு இருக்கிறார். நம்முடைய எமோஷ்னல்ஸு, நம்முடைய வந்து கமிட்மெண்ட்ஸு, நம்முடைய ஐம்புலன்கள் இருக்குல்ல, நம்ம எண்ணம், எழுத்து, சில கண்ணு, காது, மூக்கு, பார்வை, நம்ம உள்ள உணர்வுகள் இதெல்லாம் வந்து அதை வந்து அப்படி ஜாம் ஆக்குது. அது நேராக எட்டை பார்க்குது. எட்டு என்பது என்ன? நம்ம கர்மா, நம்மளுடைய வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் கடந்து சாதிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்முடைய முன்னேற்றம்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலுடைய ஒரு மேலிடத்துக்கு நம்ம செல்லணும். எதையுமே வந்து நம்ம பார்க்க நம்ம கண்டுகொள்ளக்கூடாது. எதை பற்றி இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்கும், பிரச்சனைகளோடு தான் பயணிக்கணும். மனசுக்கும் மண்டைக்கும் ஏற்றுக்காம குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி உங்களுடைய தொழில் சிந்தனை, உங்கள் முன்னேற்ற சிந்தனை, இதை மட்டுமே நீங்கள் ஒரே பாதையில் உத்வேகமாக முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டேன்னு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்து கொண்டு போகும்பொழுது அவர் கொடுத்த தடைகளை இப்போ வக்ர காலத்தில் பின்னோக்கி வந்து அவரே கலைந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன் என்று காட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தருவார். இப்போ நீங்கள் படி மாணவர்களாக இருக்கிறீங்களா, படிப்பில் ரொம்ப தொய்வாக இருக்கீங்களா, இப்போ படிக்கக்கூடியதையும், இளைஞர்களாக இருந்தால் உங்களுக்கான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, தொழில், நல்ல ஒரு வெளிநாட்டு பிரயாணத்தையும், உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பையும், அதில் இருந்த விசா, பாஸ்போர்ட் சிக்கல்களாக நீக்கி தருவதிலையும், உங்களுக்கான ஒரு பாக்கியங்களை வந்து வாரி வழங்குவதிலையும், திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் பெண்களுக்கு பெண்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப அமைப்பு, குடும்பத்துக்கு தேவையான பொருள் கொடுக்கறது, கணவன் மனைவியோடு இருந்த பிரச்சனைகளை தீர்த்து அதை வந்து புரிந்து நடந்து கொள்வது. அதே போல் ஒரு மிடில் மேனாக இருந்தால் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஒரு மேல் வருவது, உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது, அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலிட்டிலாம் நீங்கள் ஏற்படுத்தி தருவது. வயதானவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா உடல் ஆரோக்கியத்தையும், நான் போதும் இது வரைக்கும் நான் நல்லா கடந்து வந்துட்டேன், இனி இருக்கக்கூடியதெல்லாம் மற்றவங்களுக்கு சேவை செய்து என்னுடைய நாலேஜை மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா கடந்து வர்றதுக்கு ஒரு உத்வேகமாக நான் வந்து ஒரு செயலை செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு முன்னோக்க சிந்தனையோடு ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு அதற்கேற்றாம் போல் நீங்கள் பயணிப்பது, இதையெல்லாமே இந்த காலகட்டம் கொடுத்துரும். அப்போ இந்த வக்ர சனி உங்களுக்கு இரண்டிலிருந்து உங்களுடைய சிந்தனை, செயல், ஹெல்த்து, வெல்த்து, உங்கள் கமிட்மெண்ட்டு, உங்கள் தாட் ப்ராசஸ்ஸு இதையெல்லாம் சீராக்கி சிறப்பாக செயல்பட வைத்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதற்கு ஒரு அடித்தளத்தை போட போகுது. உங்களுக்கு ஒரு முயற்சி செய்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு தொழிலுக்காக உங்களுக்கு வந்து ஒரு உதவி வேணுமா, இதையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆயிரம் தான் வந்து உங்களுக்கு இக்கட்டான சூழலாக இருந்தாலும் அதையெல்லாம் கழிந்து இல்லை நம்ம வேகமாக புறப்பட்டு செயல்படணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை குரு பார்வை ராசிக்கு கொடுத்து கொண்டிருப்பதனால இந்த காலகட்டம் சிறப்பாக திறம்பட நீங்கள் செயல்பட்டு, ஏன்னா வக்கரத்தில் வராரு இல்லையா, அவர் வந்து உங்கள் எண்ணங்கள், உங்கள் சின்ன சிந்தனைகள், எண்ணோட்டங்கள், உங்களுக்கு ஐம்புலன்களால் ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் எதையும் அதான் சொல்கிறேன் இல்லையா, அதாவது மென்டலி, ஃபிசிக்கலி, எமோஷ்னலி இந்த காலகட்டம் வந்து எமோஷ்னலாக இன்பேலன்ஸ்ட் ஆகிடக்கூடாது. அதாவது எமோஷ்னல் வந்து உணர்வு பூர்வமாக முடிவெடுக்கிறோமா, உணர்ச்சி வசப்படுறோமா? உணர்ச்சி வசப்பட்டால் நம்முடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் போயிடும், அந்த செயல் வந்து சிதறிவிடும். உணர்வுபூர்வமாக ஈடுபட்டிங்கன்னா அதோட அறிவுபூர்வமும் கலக்கும் பொழுது சிறப்பாக சிந்திச்சா ரெண்டும் ஒரே ட்ராக்ல பயணிக்கும் போது சாதனையாளராக வெற்றியாளராக களமிறங்கும் கும்பம். கும்பம் இனியெல்லாம் இன்பமயமே. அந்த இன்பமயத்துக்கு இந்த நாலரை மாதம் ஒன் தேர்ட்டி செவன் அதிலே பாருங்க, கேது நைசர்கிய பலத்திலே உயர்ந்தவர், மூன்று குரு அவர் நல்லா சிறப்பாக பலனை கொடுத்துருப்பாரு, ஒன்று சூரியன் அவர் எதுலேயுமே வந்து முதன்மையை வகிக்கக்கூடியவர். இதுலேயுமே நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட கூட்டம் பதினொன்னே வரும். இப்படி நம்ம எடுத்து பார்த்தாலுமே எல்லாமே ஒரு பாசிட்டிவாக தான், எந்த ஒரு செயல்லையுமே ஒரு பாசிட்டிவ் தான். அந்த பாசிட்டிவை எடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து கடந்து வந்துடலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, எதை பார்த்தாலுமே ஒரு பாசிட்டிவ் நோக்கோடு நீ என்ன பா சிந்திக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய். அப்படி அந்த பாசிட்டிவ் நோக்கம் வந்து குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொடுத்துருவாரு. ரெண்டில் இருக்கிற சனி இப்பொழுது உங்களுக்கு இருந்த அந்த ஒரு தொய்வு, சுணக்கம், முடக்கம், கண்ணால் காதால ப வாயால் பேசாத உணர்வுபூர்வமாக டென்ஷன் ஆனீங்க இல்லையா, எது நடந்தாலுமே நம்ம அதை வந்து ஒரு பார்வையாக பார்த்துட்டு போயிடணும். அதை பார்த்து நம்ம வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாது. அப்போ ஐம்புலன்களால் பார்க்கக்கூடியது கண்ணால் காதால் வாயால் நம்ம பேசக்கூடிய செய்யக்கூடியதெல்லாம் நம்ம வந்து அதை வேடிக்கை தான் பார்க்கணுமே தவிர அதை ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே கடந்து வந்துடணும். கும்பம் இப்போ எல்லா வகையிலுமே சிறப்பாக எல்லாமே பண்ணிக்கலாம். தொழிலாக தொழிலுக்கு முயற்சி பண்ணால் உங்களுக்கு அதுக்கான ஒரு வழி கிடைச்சிடும். திருமணமாக தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், அதில் பிரச்சனை நீங்கிடும். குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்த பிரச்சனையை பேசி தீர்த்து ஒன்று கூடிடுவீங்க. அதுமாதிரி மாணவர்களுக்கு நல்ல கல்வி, பெரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மன நிம்மதி, ஒரு பொருளாதார வருவாய் அனைத்தும் தெரியாக கிடைத்து அற்புதமான பலன்களை பெற்று எப்பொழுதும் கும்பம் இனியெல்லாம் இன்பமயமே. இந்த காலகட்டம் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை, இப்போ வேற கும்பாபிஷேகம் ஆயிருக்கு, உடனே போய் முண்டி அடிச்சுட்டு போயிடாதீங்க, நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போயிடணுன்ட்டு. அதுவும் சொல்லுவாங்க, கும்பாபிஷேகத்துக்கே போக முடியல மேடம், போகலாமா? நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே தான் போகணுமா அந்த மண்டல பூஜைக்குள்ளே? இல்லை, தொண்ணூறு நாட்களுக்குள்ளே எப்போ வேணாலும் போகலாம். அவரை போய் வணங்கிட்டு வாங்க. போகும்போது ஐயனை கீழே இறங்கி பார்க்க போவீங்க, மேலே வரும்போது மிக சிறப்பாக உங்களுடைய சிந்தனை, செயல், செயலாக்கம், உங்களுடைய செயல்பாடு எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பை கொடுத்து நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எமோஷ்னலாக உங்களுக்கு வந்து ஆத்மார்த்தமாக உணர்வுபூர்வமாக உங்களுக்கு அனைத்து வகையிலையும் ஒரு சப்போர்ட்டை கொடுத்து உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வைத்து உங்களை தொழிலில் மிகப்பெரிய வெற்றியாளனாக, சாதனையாளனாக, நேம் ஃபேம் பேர் புகழ் அங்கீகாரத்தோடு உங்களை வாழ வைப்பான் வள்ளல். அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு பன்னீர் கையில், வாங்கிக்க நீங்கள் ரெடியாக இருங்க. உங்கள் கர்மாவை தீர்த்து, கர்மாவை எப்படி தீர்க்க முடியும்? சிந்தனை செயல்பாடு எல்லாம் நல்லா நேர்மையாக நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டு நன்றி உணர்வோட அன்பு அதிகமோடு செயல்படும் பொழுது, நான் கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் சுக்கிரனே உச்சமாகும். சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் என்ன? மீனம். அந்த மீனம் என்ன? அன்கண்டிஷ்னல் லவ். அனைத்து உயிர்களிடமும் ஏ டு இசட் நீங்கள் பாவிக்கும்போது கும்பத்துக்கு இயற்கையாகவே ஒரு பாசிட்டிவ் ஷீல்டு வந்துடும். உங்களுக்கு நிறைய செல்வ வளமையை தந்துடும். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு? அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா? அவர் நல்லா சாதகமாக இருக்கிறாரா? இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா, இல்லை பாவரா, இல்லை மிதமான, இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும், குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும்.
உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது, இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்லா பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.